16.11.2024 விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறதுங்க. மகாவிஷ்ணு அதாவது சூரியன் வந்து துலா ராசியிலிருந்து நீச்ச வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்லும் பொழுது அது மகாவிஷ்ணுவுக்கு உரிய மாதம். 12 ராசி 12 மாதங்கள் இருக்கு, 12 ராசி இருக்கு. ஒவ்வொரு ராசியில சூரிய பகவான் செல்லும் பொழுது ஒவ்வொரு மாதம் பிறக்கிறது. 4 மாதம் பிரம்மாவுக்கு, 4 மாதம் சிவனுக்கு, 4 மாதம் மகாவிஷ்ணுக்கு அப்படின்னு இருக்குது. அப்ப விருச்சிக ராசிக்குள் சூரியன் செல்லக்கூடிய இந்த நாள்ல சூரியனுடைய நட்சத்திரம் வர்றது ரொம்ப விசேஷம். கிருத்திகை நட்சத்திரம், அன்னைக்கு கிருத்திகை விரதமும் இருக்குது. அடுத்தது அன்னைக்கு சனிக்கிழமை, கர்ம காரகன் சூரியனுடைய புத்திரனுக்கு உரிய கிழமை. 2 விசேஷங்க. இதுல அடுத்த ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் காலையில 7:32க்கு பறக்குது. அப்ப காலையில போய் நம்ம மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யும் பொழுது விஷ்ணுபதி புண்ணிய காலம், விஷ்ணுவனுடைய அதாவது பதினா யாரு? மகாலட்சுமியினுடைய பதி விஷ்ணு பகவான் இல்லையா? அந்த புண்ணிய காலத்துல போய் நம்ம வழிபட்டோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு செல்வங்கள் வந்து சேரும். இது ஒரு சூட்சமம். ஏன் அப்படின்னா விருச்சிக ராசிக்குள்ள அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. மகாலட்சுமியினுடைய நட்சத்திரமாக அது கருதப்படுகிறது. அதனால சந்திரன் நீச்சமானாலும் கூட காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் மறைமுகமாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தரக்கூடிய ஒரு இடத்துக்குள் சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு செல்லும் பொழுது ரொம்ப கதிர்வீச்சுகள் உக்கரமா கிளம்பி அவர் புறப்பட்டு போவார். அதனால அந்த நேரத்துல காலையில நீங்க கோயிலுக்கு போய் காலையில குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் ஒரு 27 துளசி எடுத்துக்கோங்க, இல்லை 27 மல்லிப்பூ. ஏன்னா மகாலட்சுமிக்கு இது ரெண்டும் பிடிக்கும். நீங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு கோயில் இருந்தா ரொம்ப விசேஷம், சரிங்களா? அப்ப அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று இருக்க ஒரு பிள்ளையாருக்கு ஒரு தீபத்தை மனசாலே வேண்டி வணங்கி ஏற்றிட்டு கையில நீங்க ஒரு சின்ன கிண்ணம் ஏதாவது எடுத்துட்டு இந்த 27 துளசியை எடுத்துட்டு ஒரு முறை நீங்க சுற்றி வந்தோடனே இந்த துளசியை அந்த கொடிமரத்துக்கு கீழே வைங்க. இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் மனசுக்குள்ளார நீங்க உங்களுடைய வேண்டுதலை ஏதாவது வைங்க. முத நாள் சோடசக்கலை நேரம், அடுத்தது இது உடனே வருது விடியற் காலை முடிச்ச உடனே. அப்ப நினைச்சதை கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கு மகாவிஷ்ணு காத்திருக்கிறார். யாருக்கெல்லாம் செல்வம் வேணுமோ ரொம்ப அருமையான ஒரு நாள் இந்த நாள். யாருடைய கர்மாவெல்லாம் கழியணுமோ அதற்கும் ஒரு சிறப்பான ஒரு நாள். அதனால நீங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. 27 முறை நம்ம சுற்றி வரும் பொழுது, ஒவ்வொரு முறை சுற்றி வரும் பொழுது ஒரு துளசி இலையை நீங்கள் வைப்பீங்க. 27 சுற்று முடிஞ்சோடனே அந்த துளசியை எடுத்துட்டு போய் மகாவிஷ்ணுக்கு உங்கள் இல்லத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் அர்ச்சனை செய்து விட்டு மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம், முடியலையா நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. மறக்காம மகாவிஷ்ணு கோயிலுக்கு போகும் பொழுது ஆண்டாளை வழிபாடு செய்யணும், சரிங்களா? மனித ரூபமாக வந்து தெய்வத்துக்கிட்ட போய் சரணாகதி அடைந்தவள் ஆண்டாள். அவ நினைச்சதை சாதிச்சுக்கிட்டா இல்லையா? அதனால கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு திருப்பமும் மகாவிஷ்ணு கோயிலுக்கு போகும் பொழுது ஆண்டாளையும் மகாலட்சுமியும் வழிபாடு செய்யணும். வழிபட்டுட்டு நீங்க வாங்க.
நீ ஏதாவது ஒரு கோரிக்கையை நினைச்சிட்டு 27 முறை சுற்றும் பொழுது ஓம் நமோ நாராயணா என்ற 8 எழுத்து மந்திரத்தை சொல்லுங்க. சரிங்களா? இல்லை நாராயணனுடைய மந்திரம் ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதை சொல்லுங்க. இப்படி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது மிக மிக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுது இந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்லதாக இருக்கணும். நம்ம தசாபுத்தி மோசமாக இருந்தாலோ இல்லை கோச்சாரங்கள் மோசமாக இருந்தாலோ அந்த எந்த ஒரு கெடுபலனும் இல்லாமல் காப்பாற்றக்கூடிய தெய்வம் நீந்தாப்பா மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக மகாவிஷ்ணு காத்திருப்பார். பக்தன் எப்ப கூப்பிடுவான், நான் வந்து ஓடி போய் செய்யணும் அப்படின்னு. முதலைக்கும் யானைக்குமே போய் இருந்த அவரு காப்பாத்தி கொடுத்தவர் இல்லையா? அதனால உடனே வந்து பக்தர்களுக்கு அருள்வதனால் அவனுக்கு பக்தவச்சல பெருமாள் என்றே பெயர். அதனால வேண்டி வணங்குங்க, கண்டிப்பாக நீங்க நினைத்தது நிறைவேறும்.